பொதுவாக என்ற ஹதீஸை என்ற ஹதீஸை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம் ஆனா இந்த மகாபிஷர் கொள்கையை பரப்பக்கூடியவர்கள் கோடியவர்கள் தமிழகத்திலே இந்த லீப் என்கின்ற ஹதீஸினை மௌலு என்கின்ற ஒரு வகையோடு கலந்து விடுகிறார்கள் பலகீனமான ஹதீஸோடு கலந்து விடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அதை பற்றி நம்ம இடத்துல சொல்லிட்டு போயிருக்கிறார் இப்போ அந்த இட்டு ஹதீஸ் என்றால் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்றால் அதனுடைய வகைகள் என்ன அதனுடைய சட்டங்கள் என்ன

இந்த மௌதுவான ஹதீஸ் புனையப்பட்ட ஹதீஸ் என்பது சொல்லாத ஒன்றை ரசூலுல்லா சொன்னார்கள் என்பது சொல்வார்கள் இதனுடைய வகைகள் என்ன இதனுடைய சட்டங்கள் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக மிக துல்லியமாக தத்ரூபமாக விளக்குவதற்கு தௌபிக் அவர்களை அழைக்கின்றேன் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து இந்த ஹதீதியனுடைய ஆய்வரங்கத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு புனையப்பட்ட மற்றும் பலகீனமான ஹதீதிகளை என்றால் என்ன அதனுடைய சட்டம் என்ன இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களில் ஒரு தவறான ஒரு முறையை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக இந்த ஹதீதியுடைய விஷயத்தில் இந்த லைஃபான இந்த பலகீனமான ஹதீத்தினுடைய விஷயத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் என்பது லைஃபான அதித் என்று சொன்னாலே அது தூக்கி எறியப்பட வேண்டிய அதீத் அது அது நவிகள் செல்ல வளைவு செல்லவர்கள் இட்டுப்பட்ட இட்டு கட்டப்பட்ட அதித் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அப்படி இல்லை இமாம் பெருமக்கள் இந்த லைஃபையும் இந்த மௌதான அதி சட்டத்திற்கு தனித்தனி விளக்கம் கொடுத்து இதை ஒரு தனி தொகுப்பாக இட்டிருக்கிறார்கள் உதாரணமாக லைஃபை பற்றி சொல்ல போன ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் ஒரு கிளாஸ்ல மூன்று மாணவர்கள் இருக்கிறார்கள் அந்த மூன்று மாணவர்களுக்கும் எக்ஸாம் வைக்கப்படுது எக்ஸாம் வச்சு ரிசல்ட்டு வருது அதில் ஒரு மாணவர் எண்பது மார்க் எடுக்கிறாரு ரெண்டாவது மாணவர் அறுபது மார்க் எடுக்கிறாரு மூணாவது மாணவர் நாற்பது மார்க் எடுக்கிறாரு இப்போ இவங்களுக்கெல்லாம் ரேங்க் போடும்போது எப்படி போடுவோம் எண்பது மார்க் எடுத்தவர் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு அறுபது மார்க் எடுத்தவர் செகண்ட் ரேங்க்கு நாற்பது மார்க் எடுத்தவர் தேர்ட் ரேங்க் தான் போடுவோம் ஒளிய நீ நாற்பது மார்க் எடுத்துட்ட அதனால் நீ பெயில் நம்ம சொல்லிட மாட்டோம் அதே போன்றுதான் ஹசனான அதீதிகளையும் லைஃபான அதீதிகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஹசனான அதிதர்களுடைய தரத்தின் கீழே தான் லைஃபான அதிதி இருக்கிறத மற்றபடி லைஃபான அதிதும் அதிதி தான் பின்னா அதனுடைய சட்டம் என்ன இமாம்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் நம்ம அறிவிக்கலாமா என்று கேட்டால் அறிவிக்கலாம் ஆனால் இரண்டு நிபந்தனை சொல்லுகிறார்கள் முதல்ல சொல்லுகிறார்கள் அகீதா சம்பந்தமாக உதாரணமாக அல்லாவுடைய தன்மையை குறிக்கும் விதமாக ஒரு லயான ஹதீஸ் வந்திருக்கிறது அப்படிப்பட்ட லைவான ஹதீசை என்று இரண்டாவது சொல்லுகிறார்கள் அடிப்படையான விஷயங்களை விளக்கும் விதமாக எப்படி ஹராமை விதமாக ஒரு வந்திருக்கிறது அப்படிப்பட்ட அறிவிக்க கூடாது என்று சொல்கிறார்கள் இந்த ரெண்டு நிபந்தனைகள் உட்பட்டு ஒரு லைவான ஹதீஸ் வந்திருக்கிறது அப்படி என்று சொன்னால் அறிவிக்கலாம் உதாரணமாக உபதேசம் செய்யும் விதமாக ஒரு லைவான ஹதீஸ் வந்திருக்கிறது தாராளமாக அறிவிக்கலாம் அமல் செய்கின்ற விஷயத்திலே ஆர்வம் விதமாக நீ இத்தனை உனக்கு இத்தனை நன்மை சொல்லி அமல் செய்கின்ற விஷயத்திலே ஆர்வம் விதமாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது அதை அறிவிக்கலாம் அது பயம் விதமாக நீ இந்த தவறா செய்தனா அல்ல உனக்கு இப்படி எல்லாம் தண்டையை விதிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்த ஐவான ஹதீஸ் வந்திருக்கிறது இதையெல்லாம் அறிவிக்கலாம் என்று சொல்லி தருகிறார்கள் இமாம் பெருமக்கள் இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாமா என்று அமல் செய்யலாம் இந்த லைஃபான பற்றி வரக்கூடிய ஒரு விஷயங்களை அமல் செய்வதென்பது ஆனால் இந்த விஷயத்திலும் மூன்று நிபந்தனை இருக்கிறார்கள் இந்த மூன்று நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு ஐபான ஹதீஸ் வந்திருக்கிறது அதை அமல் செய்வது முஸ்தஹப் என்று விரும்பத்தக்க செயல் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள் இமாம் பெருமக்கள் அது என்ன நிபந்தனை அந்த ஹதீஸ் என்பது கடுமையான பலகீனமாக இருக்கக்கூடாது எப்படி பெரும்பாவம் செய்யக்கூடிய பொய்யரோ அந்த அதீசனுடைய சங்கிலி தொடர்பில் இடம்பெற்று இருக்கக்கூடாது இரண்டாவது நிபந்தனை இருக்கிறார்கள் குரானை கொண்டோ அல்லது அசியான அதித்துக்களை கொண்டோ ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை இப்போது விளக்கும் விதமாக வந்திருக்க வேண்டும் உதாரணமாக சலவாத்து ஓதுகிறேன் என்கின்ற அமல் இது ஏற்கனவே குரானை கொண்டோ சொகையான அதீதங்களை கொண்டோ நடைமுறை இருக்கின்ற ஒரு விஷயம் ஆக இப்படி எல்லாம் வந்திருக்க வேண்டும் மூன்றாவதாக ஒரு நிபந்தனை சொல்லுகிறார்கள் இந்த ஹதீஸினுடைய அந்த இந்த பலகீனமான ஹதீஸை அமல் செய்யும் போது இது ரசூல் செல்லல்லா வலை வசல்லம் அவர்களை தொட்டு வந்த உறுதியான ஹதீஸ் என்று நாம் அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது மாறாக இந்த விஷயத்தை நான் செய்திருக்கின்றேன் இதன் மூலியமாக இறைவன் நாளை நாள் இதற்குரிய கூலி இறைவனுக்கு தருவான் என்று நம்ம அபிப்பிராயம் கொள்ளலாம் உதாரணமாக சொல்ல போனால் அதீஸ் இருக்கு ஒரு செலவாத்து ஒரு செலவாத்து ஓதுனா நூறு நன்மை அப்படின்ற மாதிரி ஒரு லைஃபான அதீஸ் இருக்கு இதை நம்ம அமல் செஞ்சுட்டோம் உடையும் செஞ்சிட அபிப்பிராயம் கொண்டிருக்கூடாது இதெல்லாம் செஞ்சுட்டோம் நமக்கு நன்மை கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம உள்ளத்திலே கன்ஃபார்ம் பண்ணிய கூடாது அது அப்படி அல்ல இதெல்லாம் ஓதிட்டோம் அல்லா எனக்கு இதன் மூலியமாக கூலியை கொடுப்பான் என்று நாம் வந்து எண்ணிக்கொள்ளன்மை ஒழிய இதை உறுதி கொள்ளக்கூடாது என்று இமாம் பெருமக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் தான் இன்றைக்கு இருக்கின்ற லைவின் முழு சட்டம் ஆனால் இதை அறியாமல் இன்று இருக்கிற எத்தனையோ மக்கள்கள் இதை அறியாமல் லைஃப் என்று சொன்னாலே அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுப்பா அதெல்லாம் ஏற்றுக்கொண்டது அப்பா அதெல்லாம் ரசூலா சொல்லாதுன்னு நினைக்கிறாங்க ஆனா அப்படி அல்ல அதை ஏற்றுக்கொள்ளலாம் அதை அறிவிக்கலாம் அதை அமல் செய்யலாம் அமல் செய்வது முஸ்தபி விரும்பத்தக்க என்று சொல்லி தருகிறார்கள் மௌங்கமான புனியப்பட்ட அதிசவ சட்டம் என்ன இது இல்லை ஒரு சிம்பிளான விஷயம் நபிசல்லாஹூ அலிவசல்வம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லாத ஒரு விஷயத்தை தன்னுடைய கொள்கைக்கு தன்னுடைய தன்னுடைய ஆசாபாசங்களுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வதே இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம் அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா மத்தி மீன் விற்கிற பழக்கம் உண்டு வியாபாரம் வியாபாரத்தில் லாபம் பெறணும் வேணால் வாழ்க்கை ஓட்டணும் லாபம் பெறணும் லாபம் எனக்கு என்ன பண்ணணும் ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் சரி கவிதை எழுதுனா தன்னுடைய சொந்த கதை எழுதுனா ஓடாது சரி ரசூர்லா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எழுதுனா கொஞ்சம் பவராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வியாபாரத்திற்கு ரசூலா சொல்லாத ஒரு விஷயத்தை தன்னுடைய சுயநலத்திற்காக எழுதி கொள்வது என்பது புனையப்பட்ட மௌது அழுதைத்தான் இமாம் பேர் மக்கள் நமக்கு விலக்கி சொல்லி தருகிறார்கள் ஆக இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ பொதுமக்கள் இந்த இந்த விஷயத்தில்தான் இந்த இரண்டு விஷயத்தையும் மொத்தமாக போட்டு குழப்பி ஆனால் வேறு லைஃப் என்பது வேறு பலகீனமான ஹதீஸ் என்பது வேறு பௌத புனையப்பட்ட ஹதீஸ் என்பது வேறு இமாம் பெரு மக்கள் இரண்டு விஷயத்தையும் தெளிவான முறையிலே விளக்கிக் கொடுத்திருக்கிறார்கள் நாமும் இந்த ஹதீஸனுடைய விஷயத்திலே இந்த லைஃபான ஹதீஸனுடைய விஷயத்திலே நாமும் விளங்க வேண்டும் மற்ற மக்களை விளங்க வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் சலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து வலைக்கம் சலாம் வரமத்துல்லாஹி வரகாத்தோ மௌதுவான ஹதீஸையும் லாயான ஹதீஸையும் ஒப்பிட்டு அதிலே நம்மை ஒப்ப வைத்திருக்கின்றார் அலஹம்துல்லா மிக அழகிய முறையிலே அதை விளக்கியிருக்கின்றார் எனவே இந்த ஹதீஸின் ஆய்வரங்கத்தின் மூலமாக நாம் சகைலான ஹதீஸ் என்றால் என்ன ால் என்னான ஹதீஸ் என்றால் என்ன ஹதீஸ் என்றால் என்ன என்பதினுடைய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம் அது தாண்டி உள்ளி கைரிகி ஹசனுள்ளி கைரிகி என்ற பிரிவு உள்ள பிரிவுள்ள பல பிரிவுகள் இருந்தாலும் இவைகளை நாம் ஆழமாக நாம் இருக்கின்றோம்